எத்தனை முறை உள்துறை அமைச்சர் அமித்ஷா தமிழகத்திற்கு வந்தாலும் உதயநிதி ஸ்டாலின் எதிர்காலத்தில் முதலமைச்சராக பொறுப்பேற்பதை தடுக்க முடியாது என அமைச்சர் ரகுபதி திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டையில் நடைபெற்ற தனியார் வேலைவாய்ப்பு முகாமை தொடங்கி வைத்த அவர் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு கட்டம் சரியில்லை என்று சொன்னார்கள், ஆனால் அதை தவிடுபொடியாக்கி அவர் முதலமைச்சர் ஆனார் என கூறினார். உள்துறை அமைச்சர் அமித்ஷா எத்தனை முறை தமிழகத்திற்கு வந்தாலும் எதிர்காலத்தில் உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சராக பொறுப்பேற்பதை தடுக்க முடியாது என்றார்.
சொல்லியிருக்காரு.
கடந்த காலத்தில் எங்களுடைய தலைவர் தளபதி அவர்களுக்கு கட்டம் சரியில்லை, எனவே அவர் முதலமைச்சராக முடியாது என்று சொன்னார்கள். அதை தவிடு பொடியாக்கி முதலமைச்சரானவர் தலைவர் தளபதி அவர்கள். அதை போல தலைவர் தளபதியை தொடர்ந்து நிச்சயமாக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இன்றைய துணை முதலமைச்சர் உதயநிதி மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வருவார்கள். அதில் எந்த விதமான சந்தேகமும் துளி அளவு கூட கிடையாது.
இல்ல, வேரோட அகற்றணும் திமுக அப்படின்னு சொல்லி அமித்ஷா கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிருக்காரு.
அவர் வேற அசைச்சு பார்க்கவே முடியாது. வேர் எங்கே இருக்குன்னே அவருக்கு தெரியாது. திமுகவினுடைய வேர் அவ்வளவு தூரம் ஆழமாக பாய்ந்திருக்கின்ற வேர். எனவே திமுகவினுடைய வேரை அவர் தேடி கண்டுபிடிப்பதே அமித்ஷாவாலே முடியாது.